ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிகர mahi. இப்போது இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு மனிதரையும் சாதாரணமாக வந்து நம்ம நினைக்கக்கூடாது, இலக்காரமாக நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அது எப்படி என்னன்றது ஒரு சின்ன கதையோடு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மாவும் பொண்ணும் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த ஓரமாக வந்து கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவர் ரோட்டோரமாக இருக்கார். அந்த குழந்தை கையில் வந்து ஒரு பலூன் ஒன்று இருக்குது. அந்த பலூனு வந்து காற்றுல பறந்து அந்த மனநல பாதிக்கப்பட்டவர்கிட்ட போயிடுது. அவர் கையில் எடுத்து பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்க வர்றாரு. அவங்க அம்மா இருந்துக்கிட்டு இதெல்லாம் வாங்க வேண்டாம், வேறு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அவங்க போகும்போது ஒரு 10 மீட்ரு போனதுக்கப்புறம் ஒரு திருடன் வந்து அந்த குழந்தை கழுத்தில் இருந்த செயினை வந்து அத்துக்கிட்டு ஒடியாரான். அப்போ வந்து அந்த மனநல பாதிக்கப்பட்டவர் கையில் அந்த குச்சியில் வந்து அவரை அந்த திருடனை காலை தட்டி வர்றாரு. அந்த திருடன் கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் வந்து அங்கே இருந்த பொதுமக்கள் வந்து அந்த திருடனை பிடிச்சி கையில் இருந்த செயினை வந்து பிடுங்கி அந்த அம்மாட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால் வந்து உங்களுக்கு என்ன இந்த வீடியோ மூலிமா தெரியுது அப்படின்னா, யாரையும் வந்து நம்ம அவளை சாதாரணமாக எடை போடக்கூடாது. புரியுதுங்களா? Okay, thank you.